அனைவருக்கும் வணக்கம். கோவையில் இருக்கிற வெள்ளையங்கிரி மலை வந்து பார்த்திங்கன்னா தெற்கே கைலாயம் அப்படின்னு வந்து பக்தர்களால் வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்படுது. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 5 பேர் வந்து மலை ஏறினவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னு செக் பண்ணும்போது என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு 7 மலை கொண்டது தான் வெள்ளையங்கிரி மலை அப்படின்னு சொல்லப்படுது. ஏகப்பட்டவர் வந்து இந்த மொபைலில் அந்த ரீல்ஸ் எடுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ரீல்ஸ் எடுக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட இளைஞர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெக்கிங் போகிற அனுபவம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் மலை, இரண்டாவது மலை, மூணாவது மலைன்னு ஏற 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 அந்த ரூட் வந்து ரொம்பவே டஃப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வனத்துறை சார்பாக சொல்கிறாங்க. ஒரு 5 பேர் தொடர்ந்து உயிரிழந்த காரணத்தினால ஏன் அப்படின்னு விசாரணை பண்ணதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த 5 பேர்த்தில் வந்து 2 பேர் 40 வயசுக்கு கீழே உள்ளவங்க, 2 பேர் 20 வயசுக்கும் கீழே உள்ளவங்க, ஒருத்தர் மட்டும் 68 வயசுன்னு சொல்லப்படுது. முக்கியமான காரணம் மூச்சுத்திணறல் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மலைக்கு போக வேணாம் அப்படின்னு வனத்துறை சார்பாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த இருதய பிரச்சனை இருக்கிறவங்க, அப்புறம் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றிருப்பாங்க தெரியுமா, ஸோ அவங்க அப்படின்னு ஏகப்பட்ட வகைகள் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னாலே வந்து உடல் பருமனாக இருக்கவங்ககிட்ட கூப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது சுகர் இருக்கா, ஏதாவது இந்த பிளட் ப்ரெஷர் இருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை கேட்டதுக்கப்புறம் தான் உள்ளே அலோவே பண்ணுறாங்க. ஏன்னா இப்படிப்பட்ட பர்சன்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த 6வது மலை 7வது மலையெல்லாம் போகும்போது அந்த மலையானது வந்து ரொம்பவே குறுகலாக செங்குத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல போகும்போது தான் ஏகப்பட்ட பேருக்கு இந்த மூச்சுத்திணறல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு வந்து அதிகமாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பசங்கள், சின்ன சின்ன பசங்களுக்குமே இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சுத்திணறல் பிரச்சனை இருக்குது, சுகர் இருக்குது, அதே மாதிரி இருதய பிரச்சனைலாம் இப்போல்லாம் சீக்கிரமாகவே வருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க எல்லாமே வந்து தயவு செஞ்சு வெள்ளையங்கிரி மலை போக வேண்டாம். போகிறதுக்கு வேறு சில இடங்கள் இருக்குது. சில இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீல்ஸ் எடுக்கிறதுக்காகவே நம்மளை நம்ம பிரபலப்படுத்திக்காகவே வந்து இந்த மாதிரி மலைத்தொடரில் ட்ரெக்கிங் போகிற மாதிரி இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு சாமி கும்பிட வாங்க. மெயினாக வந்துட்டு இந்த பிரச்சனை இருக்கவங்க வராதிங்க அப்படின்னு வனத்துறை சார்பாகவும் அதிகாரிகள் சார்பாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ மிகவும் கவனமாக இருங்க மலையில் ஏறுறவங்க எல்லாமே. வெள்ளையங்கிரி மலைன்னு கிடையாது, இந்த மலை கோயில்களுக்கு செல்கிறவங்க எல்லாமே ரொம்பவே கவனமாக நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு தான் நம்மளுடைய வேண்டுகோள்.